சற்று முன் திமுகவில் இணைந்தார் புகழேந்தி. ஸ்டாலின் கொடுத்த மிக உயர்ந்த பதவி, அதிர்ச்சியில் எடப்பாடி. அதாவது அதிமுக பாஜக கூட்டணி வைத்தது தற்போது எடப்பாடிக்கு மிகப்பெரிய சவாலாக உள்ளது. ஆரம்ப கட்டத்தில் கூட்டணி வைப்பதற்கான பல ஒப்பந்தங்கள் போடப்பட்டிருந்தாலும் அதன் எல்லையை தாண்டி செல்கிறது. அந்த வகையில் அதிமுக கட்சிக்குள் ஓபிஎஸ், சசிகலா, தினகரன் உள்ளிட்டோரை இணைக்கக்கூடாது என எடப்பாடி கூறியிருந்தார். அது ரீதியாக என்னிடம் வற்புறுத்தவும் கூடாது என்றும் தெரிவித்திருந்தார். ஆனால் பாஜக நிர்வாகிகள் சமீபத்தில் அளிக்கும் பேட்டியில் கூடிய விரைவில் டிடிவி தினகரன் இணைவார், இது ரீதியாக எடப்பாடியே கூறுவார் என தெரிவித்துள்ளனர். இப்படி அதிமுகவின் தலையீடு இல்லாமல் பாஜக முடிவெடுப்பது உச்சக்கட்ட கொந்தளிப்பை ஏற்படுத்தி வருகிறது. அதே போல கூட்டணி ஆட்சி முறைதான், அதிலும் பாஜக தான் அதன் செயல் தலைவர் என்பது போல் கூறி வருகின்றனர். இதனையும் எடப்பாடி முழுமையாக எதிர்த்து வருகிறார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் இவ்வாறு தனது கூட்டணி கோட்பாடுகளை உடைக்கும் பாஜகவுடன் நீண்ட நாள் பயணம் தொடர முடியுமா என்ற குழப்பத்திலும் உள்ளார். இந்த நிலையில்தான் அதிமுகவில் வேறு ஒரு தலைவரை நியமித்து நமது கைப்பிடிக்குள் கொண்டு வந்து விடலாம் என பாஜக மறைமுகம் திட்டம் தீட்டி வருகிறார்களாம். அந்த மறைமுக ஆலோசனையில் அதிமுகவின் மாற்றுத் தலைவராக செங்கோட்டையன் அல்லது வேலுமணி இருக்கலாம் என கூறி வருகின்றனர். அதேபோல் குறுகிய காலத்தில் செங்கோட்டையனுக்கும் எடப்பாடிக்கும் மோதல் போக்கு இருந்தது. நாளடைவில் அதிமுக பாஜக கூட்டணிக்கு பிறகு அப்படியே அமைதியாகிவிட்டது. இதற்கு முக்கிய காரணம் தனக்கு தலைவர் பதவி வரப்போகிறது என்பதுதான். எந்த ஒரு கண்டிஷனுக்கும் எடப்பாடி ஒத்துவரவில்லை என்றால் இவர்களில் ஒருவரை தலைவராக்கி தங்களது திட்டத்தை நிறைவேற்றிக் கொள்ளலாம் என்று நினைக்கிறார்களாம். ஆனால் எடப்பாடி ஒருபோதும் அதற்கு இடம் கொடுக்க மாட்டார் என கூறி வருகின்றனர். இதுவே கட்சியிலிருந்து வெளியேறிய அன்வர் ராஜா சமீபத்தில் அளித்த பேட்டியில் கூட இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு பிறகு கட்டாயம் முதல்வர் வாய்ப்பானது செங்கோட்டையன் அல்லது எஸ் பி வேலுமணிக்கு செல்லும் என்றும் குறிப்பிட்டிருந்தார். இது அமித்ஷாவே கூறியதாகவும் தெரிவித்துள்ளார். இவ்வாறு அவர் பேட்டியளித்ததும் அரசியல் களத்தில் பரபரப்பை ஏற்படுத்தி பல விமர்சனங்களுக்கு ஆளாகியுள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இதனால் எடப்பாடி மீதுள்ள கடும் அதிருப்தியில் தொடர்ந்து அதிமுக கட்சியிலிருந்து விலகி திமுகவில் இணைந்து வருகின்றனர். அதிலும் குறிப்பாக அதிமுக முன்னணி தலைவர்களை முக்கியத்துவம் கொடுத்து வரவேற்று பன்னீர் தெளிக்கும் திமுக தலைமை அவர்களுக்கு உடனடியாக கட்சி பதவிகளை அளித்தும் பரவசப்படுத்துகிறது. அந்த வகையில் ஜெயலலிதாவின் நம்பிக்கை கூடியராகவும் அதிமுக அமைப்பு செயலாளர்களில் ஒருவருமான மருத்துவர் வ மைத்ரேயன் அண்மையில் அறிவாலயம் அரவணைத்துக் கொண்டது. அதிமுக தலைமை என்ன செய்ய வேண்டும் என்பதை டெல்லி தலைமைதான் முடிவு செய்கிறது என்ற குற்றச்சாட்டை சொல்லி திமுகவில் சமீபத்தில் இணைந்தார் மைத்ரேயன். அதாவது அதிமுக பாஜக கூட்டணி அமைப்பதில் ஏற்பட்ட குளறுபடிகள், தவறான மதிப்பீடு, கூட்டணி அமைத்த முறை, எடப்பாடி பழனிசாமி ஓடி ஒளிந்து கொண்டு டெல்லி சென்று அங்கே நான்கு கார்கள் மாறி அமித்ஷாவை சந்தித்து பேசியது, அப்படி பேசிவிட்டு வெளியே வந்த பிறகு தமிழர் நலனுக்காக மனு கொடுத்தேன் என்று சொன்னது போன்றவை பிடிக்கவில்லை. மேலும் அவர் அப்படி மனு கொடுத்ததற்கான எந்த ஒரு ஆதாரமும் இல்லை. தமிழகத்தில் என்டிஏ கூட்டணிக்கு அதிமுக தான் தலைமை, பழனிசாமி தான் முதல்வர் வேட்பாளர் என்று அமித்ஷா சொன்னார். ஆனால் கூட்டணிக்கு தலைவர் என்ற முறையில் எடப்பாடி பழனிசாமி அன்றைய பேட்டியில் ஒருமுறை கூட வாய் திறக்கவில்லை. இப்படி பாஜகவிற்கு அடங்கிதான் நடந்து கொண்டிருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி. மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவைத் தேர்தலுக்கு முன்பிருந்தே கடந்த மூன்று ஆண்டுகளாக மெகா கூட்டணி அமைப்போம் என்று சொல்லி வருகிறார் எடப்பாடி பழனிசாமி. ஆனால் இதுவரை எந்த கட்சியுமே கூட்டணிக்கு வரவில்லை. உட்கட்சிக்குள்ளும் நிறைய பிரச்சனைகள் உள்ளன. சில முன்னாள் அமைச்சர்கள், மாவட்ட செயலாளர்கள், எம்எல்ஏக்கள் மட்டும் இருந்தால் போதும் என்று எடப்பாடி பழனிசாமி நினைக்கிறார். இதனால் அவர்களை தாண்டி மற்றவர்களை கண்டுகொள்வதில்லை, அவர்களது கருத்துக்களையும் கேட்பதில்லை. இதையெல்லாம் பார்த்துவிட்டுதான் அதிமுகவை விட்டு வெளியேறினேன் என்றார் மைத்ரேயன். நான் உறுதியாக சொல்கிறேன், நிச்சயமாக மறைந்த முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாவுக்கு நான் நம்பிக்கை துரோகம் செய்யவில்லை. நான் அவரிடம் எந்த அளவுக்கு விசுவாசமாக இருந்தேன் என்பது கட்சியில் உள்ள அனைவருக்கும் தெரியும். அவருடன் இருக்கும் வரை மட்டுமல்ல, அவர் அளித்த எம்பி பதவியும் முடியும் வரை நான் எந்த விதமான துரோகத்தையும் செய்யவில்லை. துரோகம் என்ற வார்த்தைக்கே இடமில்லை. ஆனால் ஜெயலலிதா காலத்திற்கு அதிமுக வேறு, இப்போது எடப்பாடி பழனிசாமி தலைமையில் இருக்கும் அதிமுக வேறு. அதனால்தான் அதிமுகவை விட்டு வெளியேறினேன் என்றார் மைத்ரேயன். குறிப்பாக மக்களவைத் தேர்தலில் கூட்டணி வைக்காமல் சட்டப்பேரவை தேர்தலில் பாஜகவுடன் கூட்டணி வைப்பதை நான் மட்டுமல்ல, அதிமுகவில் இருக்கும் பெரும்பாலான தொண்டர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை என்பதுதான் உண்மை. அதேபோல் ஆளும் கட்சியை நோக்கி பல தலைவர்கள் வருவதற்கு காரணம் இன்றைய தமிழக முதலமைச்சர் mk stalin தலைமையில் நல்லாட்சி நடைபெற்று வருகிறது. இந்த ஆட்சி மக்கள் ஆதரவு பெற்ற ஆட்சியாகவே உள்ளது. நல்லாட்சி நாயகராக ஸ்டாலின் விளங்கி வருகிறார். அதனால்தான் திமுகவை நோக்கி பலரும் இணைந்து வருகிறார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் திமுக ஆட்சிக்கு எதிராக எதிர்க்கட்சிகள் தான் விமர்சனம் செய்து வருகிறார்கள். சாதாரண மக்கள் யாரும் விமர்சிக்கவில்லை. முதலமைச்சர் ஸ்டாலின் கொண்டு வந்த மகளிர் உரிமை தொகை, மகளிர் விடியல் பயணம், தாயுமானவர் திட்டம், நலம் காக்கும் ஸ்டாலின், உங்களுடன் ஸ்டாலின் போன்ற பல்வேறு திட்டங்கள் பொதுமக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்று வருகின்றன. தமிழக மக்களின் காவலராக முதலமைச்சர் ஸ்டாலின் விளங்கி வருகிறார். இந்த நிலையில்தான் இது குறித்து அதிமுக ஒருங்கிணைப்பு குழு புகழேந்தி சமீபத்தில் செய்தியாளர்களுக்கு அளித்த பேட்டியில் கூறியிருப்பதாவது, அதிமுகவில் நான் தான் பொதுச் செயலாளர் என்று எடப்பாடி பழனிசாமி கூறி வருகிறார். மேலும் அவர் பொதுச் செயலாளர் இல்லை என்று தேர்தல் ஆணையமும் நீதிமன்றமும் கூறிவிட்டது. ஆனாலும் தேர்தல் ஆணையத்தில் இந்த விவகாரம் நிலுவையிலும் உள்ளது. இதே போல உச்ச நீதிமன்றமும் இந்த விவகாரம் நடந்து வருகிறது. ஒரு அரசியல் நிகழ்வில் தம்பிதுரை பேச முயன்ற போது அவரது கையை எடப்பாடி பழனிசாமி தட்டிவிட்டார். இதே போல எடப்பாடி பழனிசாமி காரில் ஏற சென்ற செல்லூர் ராஜுவை பின்னால் வரும் காரில் வருமாறு எடப்பாடி கூறுகிறார். இதெல்லாம் எல்லை மீறிய செயலாகும். தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருந்து கொண்டு முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் வெளியேறியது வரவேற்கக்கூடிய விஷயமாகும். மேலும் அதிமுகவில் இருப்பவர்களுக்கு உரிய மரியாதை மற்றும் அங்கீகாரம் கிடைக்காத காரணத்தினால் அந்த கட்சியிலிருந்து விலகி திமுகவில் இணைந்து வருகின்றனர். மைத்ரேயன் முன்னாள் எம்பியாக இருந்ததால் அவரை திமுக சேர்த்து கொண்டது. அவர் எத்தனை காலம் திமுகவில் இருக்கப் போகிறார், திமுக அவர் எத்தனை காலம் வைத்துக் கொள்ளப் போகிறது என்பதை காலம்தான் பதில் சொல்லும். அதிமுகவை சேர்ந்த அன்வர் ராஜா, கார்த்திக் தொண்டைமான், மைத்ரேயன் ஆகியோர் திமுகவில் இணைந்துள்ளனர். இதே போல அதிமுகவிலிருந்து தம்பிதுரையும் திமுகவுக்கு செல்வதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவே சொல்லப்பட்டு வருகிறது.
மேலும் இவர்கள் மட்டுமல்ல, எடப்பாடி பழனிசாமி தலைமையின் கீழ் உள்ள அனைவரும் அதிமுகவிலிருந்து விரைவில் வெளியேறுவார்கள். தமிழகத்தில் பாஜகவுக்கு ஆதரவு இல்லை. பாஜகவால் ஒரு கவுன்சிலர் பதவியில் கூட ஜெயிக்க முடியாது. மற்ற மாநிலங்களில் ஆளும் கட்சியுடன் கூட்டணி வைத்து அந்த கட்சியை காலி செய்து ஆட்சியை பிடித்து வருகிறது பாஜக. அதே போல தமிழகத்திலும் ஆட்சியை பிடிக்கும் வகையில் அதிமுகவுடன் கூட்டணி அமைத்துள்ளது. மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் திமுகவுக்கும் தவெகவுக்கும் மட்டும்தான் போட்டி. அதிமுகவால் பத்து சதவீத ஓட்டு கூட வாங்க முடியாது. இதில் நாம் தமிழர் கட்சி மூன்றாவது இடத்திலும் அதிமுக நான்காவது இடத்திற்கும் சென்றுவிடும் என்றார் புகழேந்தி. குறிப்பாக அன்வர் ராஜா மற்றும் மைத்ரேயன் ஆகியோர் கட்சியில் பதவி கிடைக்குமா என்பதை நோக்கித்தான் திமுகவுக்கு சென்றுள்ளனர். அதிமுகவில் அவர்கள் நம்பிக்கை இழந்ததால் இந்த முடிவை எடுத்துள்ளனர். எடப்பாடி பழனிசாமி ஏதாவது ஒரு தேர்தலில் தனித்து போட்டியிட்டு வெற்றி பெற வேண்டும். அப்படி அவர் வெற்றி பெற்றால்தான் அதிமுகவை சேர்ந்தவர் என்று கூற வேண்டும். ஈரோடு இடைத்தேர்தலில் அதிமுக தோல்வியை சந்தித்தது. இதனால் மற்றொரு இடைத்தேர்தலில் போட்டியிடாமல் பின்வாங்கியது. இந்த நிலையில்தான் சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் பத்து மாதங்களே இருக்கும் சூழ்நிலையில், ஆனால் அதற்குள்ளாகவே அதிமுகவில் உள்ள முக்கிய புள்ளிகள் தொடர்ந்து திமுகவில் இணைந்து வருவது எடப்பாடிக்கு மிகப்பெரிய பின்னடைவை ஏற்படுத்தி வருகிறது. இதனால் எடப்பாடியின் தோல்வி உறுதி செய்யப்பட்டுள்ளது. மேலும் ஏற்கனவே அதிமுகவை விட்டு விலகிய புகழேந்தி தற்போது திமுகவில் இணைய உள்ளதாகவும் இதற்காக திமுக அமைச்சர்களிடம் புகழேந்தி ரகசிய பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கிறார். அதன் பேரிலேயே ஸ்டாலின் அவர்களை நேரில் சந்தித்து புகழேந்தி திமுகவில் இணைவார் என்றும் எதிர்பார்க்கப்பட்டு வருகிறது. இந்த தகவல் அதிமுக தலைமையான எடப்பாடி அவர்களையும் ஓபிஎஸ் அவர்களையும் பேரதிர்ச்சி அடைய வைத்து வருகிறது. சரி, இப்ப நீங்க சொல்லுங்க, திமுகவில் இணைந்த புகழேந்தி பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் உங்க கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.